நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு
சேர்மன், அவரு கொஞ்சம் கை நீட்ட வேணான்னு சொல்லு. இல்ல இல்ல, அவரு கொஞ்சம் கை நீட்ட வேணான்னு சொல்லு. அவங்க பப்ளிக்.
சார்பாக வருக வருக என வரவேற்று தொகுதிகளை எல்லாம் சீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு வெல்லும்.
உரிமைகளுக்காக எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இப்போ.